يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காலை எழுந்தது முதல் இரவு படுக்கச் செல்லுகிற வரையிலும் நம்முடைய மனசு நிம்மதியா, சந்தோஷமா, கவலை இல்லாம, பதஷ்டம் இல்லாம, பயம் இல்லாம இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருக்கணும். அல்லாஹ் நம்ம மேலே கோபமா இருந்தா இவைகளில் ஒன்று கூட நம்ம கிடைக்காது. மனசுக்கு நிம்மதி கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது, பயத்திலேருந்து வெளியே வர முடியாது, கவலை இல்லாமல் இருக்க முடியாது, எல்லாமே இருக்கும். எப்போ அல்லாஹ் நம்மளை மன்னிக்கலண்டா. ஆனால் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். சந்தோஷமாக இருப்போம் அன்பர்களே. அதனால தான் சூஃபியாக்கள், இறைஞானிகள், நம்முடைய ஷேഖ் நாயகம் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஷம்சுல் ஆரிஃபீன் பைசி ஷா நூரி கத்தசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வார்த்தை என்ன தெரியுமாமா? என்னை மன்னிச்சிக்க அல்லாஹ் அப்படின்னு ஒரு அடிமை சொல்கிறான் பாருங்க, இதுதான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. அல்லாஹு அக்பர். ஆனால் மனிதர்களாகிய நாம் அப்படி இல்லை. இவருக்கு இதே வேலைங்க, செய்வார் மன்னிப்பு கேட்பார், செய்வார் மன்னிப்பு கேட்பார், நம்ம எரிச்சப்படுவோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு அகராதியிலேயே பிடிச்ச வார்த்தை அந்த வார்த்தைன்ட்டாங்க. ரப்பே என்னை மன்னிச்சது அல்லா, நான் தவறிட்டேன் அல்லா, சருகிட்டேன் அல்லா, உன்னை தவிர என்னை மன்னிக்கிற வேறு வழி இல்லை அல்லா. உமை யக்ஃபிரு துனூப இல்லல்லா, உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் வேறு யார் இருக்கிறாய் ரப்பே இந்த அடிமை சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அல்லாஹு அக்பர். நபி சொல்கிறாங்க இந்த ஹதீஸில், அபூதாவுதுல, இப்னு மாஜாவுல, அஹ்மதுல, எல்லா கிதாபுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லசிமல் இஸ்திக்ஃபாரே, யார் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுவதை தன்னுடைய நேமமாக ஆக்கி கொண்டாரோ, எப்போ பார்த்தாலும் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா, என்னை மன்னிச்சுக்கல்லா மன்னிச்சுக்கல்லா போல வாயால் கேட்கறதுங்கிறது ஒன்று, அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு வாயால் சொல்லி கேட்கறது ஒரு முறை. இந்த இடத்துல பெருமானார் மன்னிப்பு கேட்பதை யார் பற்றி பிடித்து கொள்கிறாரோ, அதை நேமமாக்கி கொள்கிறாரோ, நிரந்தரமாக்கி கொள்கிறாரோ அப்படின்னு நபி சொல்றாங்க.
அப்போ எல்லா நேரமும் ஒரு மனுஷன் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அவன் பாத்ரூமுக்கு போகணும், தன்னுடைய மனைவியோடு இருக்கணும், நண்பர்களோடு ஒரு சில செய்திகளை பேசணும், இது மாதிரியான இடங்களுக்கெல்லாம் அவன் போக வேண்டி இருக்கு. இப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இது அல்லாத வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன்னிடத்திலே வியாபாரம் செய்ய வருபவர்கள்ட்ட பேசணும். இப்படி பல வேலைகள் இருக்குது. இப்போ நபி இங்கே சொல்கிறாங்க, யார் இஸ்திக்ஃபார் செய்வதை பற்றி பிடித்து கொள்கிறாரோ, அதை நிரந்தரமாக்கி கொள்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் ஒரு 3 பரிசு தருவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன இந்த ஹதீஸுக்கு விளக்கம்? நேமமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பது என்றால் என்ன பொருள் அன்பர்களே? அது இதுதான் பொருள். என்ன பொருள் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் இவன் தன்னை பாவியாகவே விளங்க வேண்டும். அல்லாஹு அக்பர். இதுக்கு பேர் தான் நேமமாக ரப்புட்ட பாவ மன்னிப்பு தேடுறது. எந்த சபைக்கு போனாலும், எங்கே போய் உட்கார்ந்தாலும், தொழுகையில் தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருந்தாலும், காரசாரமாக உள்ளமெல்லாம் கலங்குகிற வகையில் பயான் செய்தாலும், குர்ஆன் ஓதினாலும், இஸ்திக்பார் செய்தாலும், தான தர்மங்கள் செய்தாலும், எல்லா நிலைகளிலும் இவனுடைய உள்ளம் அழுது கொண்டே இருக்க வேண்டும். ரப்பே நான் பாவி அல்லா, நான் பாவி ரப்பே, நான் பாவி ரப்பே, என்ன போல இந்த உலகத்துல யாரும் பாவி இல்லை அல்லா, மன்னிச்சிரல்லா, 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 மன்னிச்சிரல்லா. சதா எந்த நிலையில், எந்த கட்டத்தில், எந்த இடத்தில், எந்த வணக்க வழிபாட்டில் கபாவை தவாப்பு செய்து கொண்டிருந்தாலும் சரிதான், அவன் கல்ப அழுகணும். ரப்பே, இங்கே தவாப்பு செய்கிற இந்த லட்சம் பேர்ல நான் ஒருத்தவன் தான் பாவி அல்ல, நான் ஒருத்தவன் தான் அவனை வருத்தப்படுத்தியவன் அல்லா, என்னை மன்னிச்சிரு அல்லா, மன்னிச்சிரு அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இந்த நிலை சாத்தியமாக வேண்டும். இந்த நிலையைத்தான் பெருமானார் இங்கே பேசுகிறார்கள். பெருமானார் சொல்றாங்க, மன் லசிமல் இஸ்திக்ஃபாரே, யார் இஸ்திக்பார் செய்வதை நேமமாக்கி கொண்டாரோ, ஜஅலல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு ஆக்கி விடுகிறான், மின் குல்லி லீகிம் மஹ்ரஜா, எல்லா நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹ் அவருக்கு வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹு அக்பர். இது முதல் பரிசு. என்ன என்ன பிரச்சனை அவன் வாழ்க்கையில் இருக்கும், அது எதுவாக இருந்து விட்டு போகட்டும், எல்லாத்திலேருந்தும் அல்லாஹ் அந்த மனுஷனை வெளியே கொண்டு வந்துடுவான். இரண்டாவதாக நபி சொன்னாங்க, ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவனை போய் சாவடிச்சுக்கிட்டு இருக்கல கவலைகள், அந்த எல்லா கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் அவனை வெளியே கொண்டு வந்து விடுவான். இன்னும் பெருமக்கள் இந்த வார்த்தைக்கு விளக்கம் தருகிறார்கள். ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா என்றால் அவனுக்கு லட்சம் கவலை இருந்துச்சுண்டா இவன் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி, தன்னை பாவி என்று விளங்கி பாவ மன்னிப்பு தேடி அல்லாட்ட பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் அந்த லட்சம் கவலையை லட்சம் சந்தோஷமா அல்லாஹ் மாத்திடுறான். 1 கோடி கவலை இருந்துச்சு, இவன் அல்லாட்ட பாவ மன்னிப்பு வாங்கிட்டால அந்த 1 கோடி கவலைகள் மகிழ்ச்சியாக மாறிவிடும். அல்லாஹு அக்பர். மூன்றாவதாக நபி சொன்னாங்க, வரஸகஹு, அல்லாஹ் அவனுக்கு பொருளாதாரத்தை தருவான். மின் ஹைது லா யஹ்தசிபு, அவன் அறிந்திராத வகையில. இப்படியுமா நமக்கு காசு வரும்னு அவன் நினைச்சே பார்த்திருக்க மாட்டான். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு அந்த விதமாக அவன் எதிர்பார்த்திடாத வகையில் அல்லாஹ் அவனுக்கு பொருளாதாரத்தை, ரிசுக்கை அல்லாஹ் தருவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்பர்களே. எனவே ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் எப்போதும் நம்மை நாம் பாவியாக குற்றவாளியாக விளங்குவோம். ரப்பிடத்திலே கண்ணீர் வடிப்போம். உதடுகள் சிரித்தாலும் கூட உள்ளம் ரப்பிடத்திலே அழுது கொண்டே அழுது கொண்டே இருக்கட்டும், அழுது கொண்டே இருக்கட்டும். அதை செய்தால் இந்த 3 பரிசையும் நாம் பெற்று விடலாம். எல்லா நெருக்கடியிலிருந்தும் விடுதலை, கவலைகளெல்லாம் மகிழ்ச்சியாக மாறும், எதிர்பாராத பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தந்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சதா சர்வகாலமும் அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நிலையை கண்மணி நாயகத்தினுடைய உண்மை காதலர்கள், உண்மை நேசர்கள், அவர்களை புகழக்கூடிய கொண்டாடக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على والحمد لله رب العالمين.